இந்த பஞ்சபூத தன்மைகள் அப்போ ஐந்து, ஃபைவ் எலிமெண்ட்ஸ். அப்ப இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் என்னவா பிரிக்கிறாங்க அப்படின்னா, எப்படி நம்ம செவன் சிஸ்டம் அல்லது செவன் சக்ராஸ் அப்படின்னு சொன்னோம், அதனுடைய ஒரு அட்வான்ஸ்டு தன்மை அப்படிங்கிறது தான் வாதம், பித்தம், கபம். ஒரு மூன்றா மட்டும் பிரிக்கிறோம், மூன்று தோஷங்களாக அல்லது மூன்று தன்மைகளாக பிரிக்கிறோம். Only three concept. அந்த ஃபைவ் கான்செப்ட் அப்படிங்கிறது என்ன? Five elements. அந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் வந்து நம்ம இன்னும் வந்து செக்ரிகேட் பண்றோம், இன்னும் வந்து நம்ம பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறதுடைய தன்மைகள் அப்படிங்கிறது வெளிப்படும். அப்ப இந்த பித்தம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் சூடு அப்படிங்கிறது தெரியும், வாதம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் காற்று அப்படிங்கிறது தெரியும், கபம் அப்படின்னு சொன்னா நமக்கு நீர் அல்லது மண் அப்படிங்கிறது தெரியும். சரி, இப்போ ஒருத்தருடைய பிசிக்கல் பாடி மட்டும் வச்சு நம்ம அவங்க எதுல வருவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் இந்த வாதம் அப்படிங்கிறத எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில காற்று மற்றும் ஆகாயம் இந்த ரெண்டு தன்மைகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வாதம் அப்படிங்கிறதும், பித்தம் அப்படிங்கிறது நமக்கு வாட்டரும் இருக்கும், ஃபயரும் இருக்கும். இப்ப நமக்கு இங்க கேள்வி வரணும், சார் இப்போ ஒரு தண்ணின்னா தண்ணி சார், ஃபயருன்னா ஃபயர் தனியா, தண்ணியும் ஃபயரும் எப்படி சார் ஒன்னா சேர்ந்து இருக்கும்? கேள்வி வருதா இல்லையா யாருக்காவது? எஸ்.
ஆமா சார். அது எப்படி ஒண்ணா இருக்கும்?
ம் எப்பாவது சிந்திச்சிருக்கீங்களா?
இல்ல, சிந்திச்சது இல்ல.
ஏன் சிந்திக்கல? எடுத்த உடனே வாதம்னு பேசுறோம், பித்தம்னு பேசுறோம், கபம்னு பேசுறோம், ஃபைவ் எலிமெண்ட்ஸ் பேசுறோம். இப்போ காத்தும் ஆகாயமும் சேருது சார், ஓகே, ஆகாயத்துல நமக்கு அப்படியே காத்து கிடைக்குது, இல்ல வந்து போறது போதெல்லாம் சேருது. தண்ணியும் தண்ணியும் நமக்கு நெருப்பும் தீயும் வந்து எப்படி ஒன்னா சேரும்?
இது நான் சிந்திச்சது
ஃபர்ஸ்ட் அப்படி சேருமா? இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும்.
சேரும். ம்.
ஆ
சேரும். ஆனா நான் சிந்திச்சது இல்ல.
என்ன மேடம் புரியல?
இது சேரும் தான். ஆனா அது எப்படி இருப்பாங்க அப்படின்னு எனக்கு இமேஜின் பண்ண முடியல. அந்த மாரி பெர்சன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு.
இல்ல பர்சனை விட்டுருங்க மேடம், நான் கேட்கறது ஃபைவ் எலிமெண்ட்ஸ்ல வாட்டரும் ஃபர்ஸ்ட் வாட்டரும் நெருப்பும் சேருமான்னு கேக்குறேன்.
சேரும்.
பர்சனெல்லாம் விட்டுருங்க, எப்படி சேரும்?
ஆ. அது எனக்கு தெரியல.
இப்போ த-
ஆனா சேரும்.
அதான் எப்படி சே எப்படிங்கிற, இப்போ நம்ம தண்ணி இருக்கு மேடம், நெருப்பு இருக்கு.
ம்.
இப்ப நம்ம தண்ணியை கொண்டு போய் நெருப்பு மேல ஊத்துறோம், அப்போ ஒண்ணு நெருப்பு அணைஞ்சிரும், கரெக்டா?
ம். ம்.
ஆமா. நெருப்பு அணைஞ்சு காத்து வரும்.
அப்படி இல்லைன்னா நெருப்பு அணைஞ்சிரும்.
ம்.
அப்படி இல்லை வந்து அந்த தண்ணி ஊற்றும் போது நெருப்புக்கு வந்து அணையக்கூடிய அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்தல அப்படின்னு சொன்னா மறுபடியும் எவ்வளவுதான் நம்ம தண்ணி ஊத்தினா மறுபடியும் வந்து தீ வந்து அங்க எரிய ஆரம்பிக்கும்.
ஆமா.
அப்போ அணைஞ்சு போச்சு அப்படின்னா அங்க தீ அப்படிங்கிறது கிடையாது. இல்ல எரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா அங்க தண்ணி வந்து கிடையாது.
ம்.
ஆனா இங்க என்ன சொல்றாங்க, தண்ணியும் நெருப்பும் சேர்ந்து இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
தண்ணியும் நெருப்பும் எப்படி சேர்ந்து இருக்கும் அப்படின்னு கேட்கிறேன்.
தெரியலையே!
ஆஹ் சரி, அதுக்கடுத்து வாட்டர் எர்த் கபம். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். அப்ப நம்ம வந்து ஒரு போர்வெல் போடுறாங்க சார், பூமிக்கு அடியில ஆழ்துளை கிணறு போடுறாங்க, அப்போ நீ வந்து நீர் கிடைக்குது. இப்போ பூமியிலிருந்து நீர் கிடைக்குது அப்படின்னு சொன்னா ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அப்போ மண்ணும் வந்து நீரும் வந்து சேர்ந்திருக்கும். இப்ப வந்து ஒரு வீடு கட்டுறாங்க சார், இப்போ ஜல்லி மணல் இதெல்லாம் வந்து கலவையெல்லாம் போட்டு அந்த தண்ணியோட அதை வந்து அந்த மண்ணை வந்து மணலோ மண்ணை வந்து மிக்ஸ் பண்றாங்க. அப்போ வந்து அந்த நீரும் அந்த மண்ணும் வந்து ஒன்னா சேர்ந்துருக்கு. அப்போ ஒரு கலவை அப்படிங்கிறது கிடைக்கும். அதை கொண்டு வந்து அவங்க வீடு கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கடுத்து அது என்னவா மாறிடும், ட்ரை ஆயிடும். அப்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா அந்த நீரும் மண்ணும் இருந்தது தான். ஆனா அது குறிப்பிட்ட நாட்களை கலந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப செட் ஆயிட்டு அது வந்து ரொம்ப ட்ரையா வந்து மாறிடும். சரி, அப்ப நமக்கு இந்த நீருங்கிறதும் மண் அப்படிங்கிறது ஈஸியா வந்து புரிஞ்சுக்க முடியும். பஞ்சபூதங்கள்ல நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண் அப்படிங்கிற மாதிரி. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுல வந்து நமக்கு நீரும் மண்ணும் அப்படின்னா தெரியும் சார். நீர் நிலம் அப்படின்னா தெரியுது, அல்லது காற்று ஆகாயம் சொன்னா வாதம்ங்கிறது தெரியுது. ஆனா எப்படி வந்து நமக்கு வாட்டரும் ஃபயருங்கிறது சேர்ந்தா பித்தம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இதுக்கான கிளாரிட்டிங்கிறது தெரியணும். இது தெரிஞ்சிருந்தாதான் வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது ஒரிஜினலா என்ன சொல்ல வர்றாங்க. அதனால மெத்தடாலஜி வந்து ஒருத்தவங்க இது வாதம் பித்தம் கபம் சொல்றது வேற, அந்த மாதிரி நம்ம படிக்கிறது எல்லாம் வேற. ஆனா ஒரிஜினல் அதனுடைய பேட்டர்ன் என்ன, எப்படி வந்து இதை வடிவமைச்சிருக்காங்க, அது எப்படி எல்லாம் வந்து செயல்படுது, பாடி அந்த ப்ராசஸ் எல்லாம் எப்படி வந்து நமக்கு எது எதை கடந்து போகும்போது எப்படி எல்லாம் வந்தது, அது எப்படி எடுக்கக்கூடிய ஒரே உணவு நமக்கு வாதமா மாறுது, கபமா மாறுது, எந்த ப்ராசஸ்ல மாறுது, எந்த இடத்துல மாறுது அப்படிங்கிறதெல்லாம் கிளாரிட்டியா தெரிஞ்சதான் நமக்கு இந்த வாதம் பித்த கபத்துல வந்து எப்படி வந்து ஒரு பிரச்சனை வந்து நம்ம எதுன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண முடியும், பிளஸ் அதுக்கான அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படிங்கிறது எப்படி வந்து நம்ம ஈஸியா கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும் புரியும். சரி, எப்ப இது வந்து நமக்கு அந்த பித்தம் அப்படிங்கிறது எப்படி வந்து இந்த வாட்டர் ஃபயர் ரெண்டும் சேர்ந்த மாதிரி வந்து அங்க நமக்கு பித்தமா சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இதனுடைய அட்வான்ஸ் கிளாஸஸ்ல வந்து படிக்கும்போது தெரிந்து கொள்ள முடியும். சரி, இப்ப பொதுவாக வந்து ஒரு பர்சனை வந்து நம்ம பிசிக்கல் ஐடென்டிட்டி அப்படிங்கிற பெயர்களை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப மேடம் வந்து அழகாவே சொல்லியிருந்தாங்க, சார் வந்து ரொம்ப ஸ்பீடா நடப்பாங்க, ஸ்பீடா வந்து பேசுவாங்க, அதெல்லாம். ஸோ பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யாரை சொல்ல முடியும் இந்தியாவை பொறுத்தவரையில?
எஸ், ஹிண்ட் வேணா கொடுக்கட்டா? இல்லை யாராவது சொல்றீங்களா? So another fifteen minutes class இருக்கும். எயிட் தேர்ட்டிக்கு செஷன் முடிஞ்சிடும். Kindly do respond.
Gandhi.
Very good. ஓ, ரோபா நாட்டில் இருக்கக்கூடிய காந்தி ரொம்ப அற்புதமா சூப்பரா சொல்லியிருக்காங்க. இப்போ காந்தி எப்படி நடப்பாரு? ரொம்ப ஸ்பீடா நடப்பாரா, ஸ்லோவா நடப்பாரா?
ஸ்பீடா நடக்கும்.
ம் சரி, அவர் ஒல்லியா இருக்காரா, குண்டா கனமா இருக்காரா?
ஒல்லியா இருக்குங்க.
ம் பொதுவாக நமக்கு காந்தியை தாத்தாவா தெரியும் போது வந்து ஒல்லியா இருப்பாரு, ஸ்பீடா நடப்பாருன்னு தெரியும். பட் அவர் யங்ஸ்டரா இருக்கும்போது எப்படி இருந்திருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கேட்டகிரி. சரி, இப்போ வாதத்தினுடைய தன்மைகள் அப்படிங்கும் போது வந்து நமக்கு ரூபாய் அப்படிங்கிறத பேஸ் பண்ணும் போதோ அல்லது வந்து காந்திஜியை வந்து நம்ம பேஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியா வந்து பிசிக்கல் ஐடென்டிட்டி வந்து ரொம்ப ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பத்துங்கிறது வந்து எதை வேணா குறிப்பிட்டிருக்கலாம். அப்போ ஒரு விஷயங்களால சாதிக்க முடியாதது என்ன பண்ணுவாங்க, பணத்தால சாதிக்கக்கூடிய நபர்கள் வந்து இன்றைய காலகட்டங்களில் ரொம்ப நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அந்த வாதம் அப்படிங்கிறவங்களால வந்து பல்வேறு விஷயங்களை தன்னுடைய அறிவுபூர்வமாக மனப்பூர்வமாக நிறைய விஷயங்களை மிக நுணுக்கமாக செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வாத தன்மையாளர்களுக்கு இருக்கும். இது வந்து வெறும் பிசிக்கல் ஐடென்டிட்டியில மட்டும்தான். அதே மாதிரி இப்ப நிறைய பேர் வந்து யோகா மாஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க. அவங்களாம் வந்து பெரும்பாலும் ஆவரேஜா பார்த்தோம் அப்படின்னா குண்டா இருப்பாங்களா அல்லது வந்து ஸ்லிம்மா இருப்பாங்களா?
ஸ்லிம்மா தான் இருப்பாங்க.
ம் சரி, யோகா பண்ணும்போது ஆக்சுவலி வந்து நம்ம உடம்புல என்ன நடக்குதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒரிஜினலா என்ன நடக்குதுன்னு சொல்லி.
ஹீட் அதிகமாகும் சார்.
என்ன மேடம்?
பாடி ஹீட் அதிகமாகும். அந்த மூச்சு பயிற்சி அப்புறம் மெடிடேஷன்லாம் பண்றப்போ பாடி ஹீட் அதிகமாகும்.
நான் கேட்டது யோகா மட்டும் கேட்கிறேன் மேடம்.
யோகா பண்றப்போ பாடியோட அந்த வாதம், பித்தம், கபம் மூணும் சமநிலைக்கு வரும்.
ம் ஓகே, சரி, very good, thank you madam. உண்மையான தன்மை வந்து யோகா பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, யோகா அப்படிங்கிறது வந்து மூமெண்ட்ஸ் தானே, ஆசனங்கள் தானே, மூமெண்ட்ஸ் தானே மெயினா.
ஆமா சார்.
எஸ், மூமெண்ட். அப்ப என்னன்னா நம்ம வாதத்துக்கு சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தோம்? வாதம் காற்று தசவாய்க்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? தங்கு தடையின்றி அந்த காற்றினுடைய தன்மை அப்படிங்கிறது டோட்டல் பாடிக்கு வந்து டிராவல் ஆனா மட்டும்தான் வாதம் அப்படிங்கிறது வந்து நமக்கு பாதிப்புகள் இல்லாம இருக்கும், பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒரிஜினலா யோகா பண்ணும்போது நடக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து என்னடா அப்படின்னு சொன்னா, அங்க அந்த காற்றினுடைய தன்மை, அந்த தசவாயுக்களுடைய தன்மையோ அல்லது காற்றினுடைய தன்மையோ ஏதேனும் அந்த உடல்ல வந்து தங்கு தடைகள் இருந்தது அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த மூமெண்ட்ஸ் கொடுக்கறது மூலியமா, பாடியை வந்து நம்ம ஃபிளெக்சிபிளா வைக்கிறது மூலியமா, மூமெண்ட்ஸ் கொடுக்கறது மூலியமா, ஒரு சில ஆசனங்களை செய்வதன் மூலமாக அந்த காற்றினுடைய அந்த தடைகள் இருக்கக்கூடியதுல வந்து தடைகள் வந்து நீங்கி அந்த காற்றோட்ட தன்மை அப்படிங்கிறது உடல் முழுவதும் சீரான தன்மையில வந்து இயங்க ஆரம்பிக்கும். அது பித்தம் சரியாகுது, கபம் சரியாகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து செகண்டரி. ஒரிஜினலா அங்க சரியாகக்கூடிய தன்மை என்ன அப்படின்னா, அந்த காற்று டிராவல் ஆகக்கூடியதுல இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவது. அந்த தடைகளை வந்து நீக்கி சீரான ஓட்டத்துல கொண்டு செல்வதுடைய பிரைமரி பர்பஸ் மட்டும்தான் யோகா. அதை தவிர்த்து வந்து யோகா அப்படிங்கிறதுல வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஒரிஜினலா ப்ராக்டிகாலிட்டி அண்ட் ரியாலிட்டி அடிப்படையில பார்த்தோம்னா இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அப்ப அங்க வாதம்ங்கிறது சரியாகி அந்த சீரான ஓட்டம் நடைபெறுது அப்படிங்கும் போது அப்ப வந்து அது பித்தம் சரியாகுதா கபம் சரியாகுதா அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி தான். இப்ப பெரும்பாலும் வந்து யோகா மாஸ்டர்ஸ் அப்படிங்கிற வந்து யாராவது வந்து ரொம்ப வந்து குண்டா இருக்க மாதிரி வந்து பார்த்திருக்கீங்களா? பெரும்பாலும் ஆவரேஜா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா. எஸ்.
அவங்க பெரும்பாலும் மீடியம் பாடியா தான் சார் இருப்பாங்க. ஒல்லியாவும் இருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் குண்டாவும் இருக்க மாட்டாங்க.
ம் ஓகே. பட் அவங்க அந்த மீடியமா இருந்தாலும் சரி ஒல்லியா இருந்தாலும் சரி, அந்த யோகா அப்படிங்கிற அந்த ஒரு பர்டிகுலர் தெரப்பி அப்படிங்கிறது நமக்கு இந்த விஷயங்களை தான் பெரும்பாலும் வந்து செய்யும் அப்படிங்கிறது தான். இதான் வந்து ப்ராக்டிகாலிட்டி ரியாலிட்டி. அதே மாதிரி இப்ப நம்ம பாடி பில்டர்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறோம் சார். பாடி பில்டர்ஸ் எல்லாம் வந்து நிறைய மஸ்குலினா வந்து நிறைய மசில் பவரோட இருப்பாங்களா, அல்லது வந்து யோகா மாஸ்டர்ஸ் மாதிரி மாடரேட்டாவோ இல்லை ஸ்லிம்மாவோ இருப்பாங்களா? பாடி பில்டர்ஸ் ஜிம்முக்கெல்லாம் போறவங்க எல்லாம் பார்த்திருப்போம். எஸ்.
குண்டா தான் இருப்பாங்க. குண்டான்னா அங்கங்க.
அதாவது மசில், எஸ், மஸ்குலரா இருப்பாங்க.
ஆமா.
கரெக்டா? ஓகே.
ம்.
இப்ப அந்த மஸ்குலரா இருக்காங்க அப்படிங்கிறத தவிர்த்து அவங்க அந்த பிசிக்கலி வந்து கொஞ்சம் ப்ராடா இருக்காங்க அப்படிங்கிற கேட்டகரி மட்டும் நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னா கபம் அப்படிங்கிறது வரும். இப்போ வாதம் அப்படிங்கிறது ஸ்லிம்மா ஒல்லியா இருப்பாங்க அப்படிங்கிறதும், கபம் அப்படிங்கிறது நல்லா ப்ராடரா இருப்பாங்க அப்படிங்கிறதும். அப்ப இந்த ஸ்லிம்மா இருக்கிறது ப்ராடரா இருக்கிறது இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட தன்மை அப்படிங்கிறதா கபம். இப்ப மேடம் சொல்லி இந்த மாதிரி யோகா மாஸ்டர் தான் ஒரு சிலர் வந்து மாடரேட்டா இருப்பாங்க சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஹைட்டாவும் இல்லை ரொம்ப குள்ளமாவும் இல்லை, மீடியமான ஹைட் இருக்காங்கன்னு சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரி இந்த மீடியம் லெவல் அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பித்தம் அப்படிங்கிறது வந்து குறிக்கும்.
இந்த பித்தம் அப்படிங்கிற இந்த மீடியம் லெவல் அப்படிங்கிறது இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம குளிர்காலங்கள் வந்து கேம்ப் ஃபயர்ல வந்து குளிர் காயிரம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவோம், நெருப்பு நம்ம ஃபயர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா சரியா குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு அந்த குளிரினுடைய தாக்கங்கள்ல இருந்து நமக்கு வந்து அந்த கதகதப்பு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப கிட்ட போயிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த சூட்டை வந்து நம்மளால வந்து தாங்க முடியாது. ரொம்ப தூரமா போயிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த குளிர்ச்சி வந்து நம்மளால தாங்க முடியாது. அப்ப அந்த சூட்டிற்கும் அந்த குளிர்ச்சிக்கும் சரியான ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில நம்ம சரியா உட்கார்ந்து இருந்தோம் அப்படின்னு சொன்னா, அல்லது வந்து அந்த ஃபயரை வந்து நம்ம நம்ம வந்து நமக்கு வந்து மேல படுற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பிளேஸ்ல இருந்தோம்னா சொன்னா மட்டும்தான் நமக்கு சரியான கதகதப்பு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அப்ப அந்த சரியான மாடரேட்டான பேலன்ஸ்டான கதகதப்பு தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஒரிஜினலா பித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. அப்ப இந்த வாதத்திற்கும் கபத்திற்கும் இடைப்பட்ட லெவல்ல இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது பித்தத்தை குறிக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த ஒரு மீடியம் ஹைட் அண்ட் வெயிட்ல வந்து இருக்காங்க, ஓரளவுக்கு ஃபிளெக்சிபிளா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பித்தம். அவங்க வந்து ரொம்ப ஃபிளெக்சிபிள் ஃபிளெக்சிபிளா இருக்காங்க சார், ரொம்ப ஸ்பீடா இருக்காங்க அப்படின்னு சொன்னா வாதம் அப்படிங்கிறதுல வரும். இப்போ ரொம்ப ஃபிளெக்சிபிளாவும் இல்லை, ரொம்ப ஓவர் ஆக்டிவாவும் இல்லை, ரொம்ப ரொம்ப ஸ்லோ ஆக்டிவா இருக்காங்க, ரொம்ப ஸ்டெடியா இருக்காங்க, ரொம்ப ஸ்டெடியா, ஸ்டெடினஸ் அப்படிங்கிறது பித்தம். அதுல வந்து ரொம்ப ஸ்டெடியா ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படிங்கிறது எல்லாமே கபம் அப்படிங்கிறத குறிக்கும். சரி, இப்போ ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து நான் கேட்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த வாதம் பித்தம் கபத்தினுடைய அந்த அடிப்படையான விஷயம் வந்து எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிடும். சரி, எப்போ ஒருத்தவங்க டீ கேட்குறாங்க, டீ வந்து நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க ஸ்ட்ராங்கா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது, ஸ்ட்ராங்கா போட்டு கொடுங்கன்னு கேட்கறது வாதமா பித்தமா கபமா?
பித்தம் சார்.
நீங்க வந்து அறிவு ரீதியா பயன்படுத்தி சொல்லக்கூடாது. நான் கேட்கறது டீ குடிக்கிறாங்க, டீ பித்தம் அதெல்லாம் நான் கேட்கல. ஸ்ட்ராங்கா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கன்னா அந்த தன்மை வந்து வாதமா பித்தமா கபமான்னு கேட்கிறேன்.
ஆ.
எனக்கு கேள்வி சரியா புரிஞ்சுக்கணும். அந்த தன்மை வெரி ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கா போட்டு கொடுங்கன்னு கேட்கறாங்களா, அந்த ஸ்ட்ராங்கா அப்படிங்கிறது அந்த தன்மை அப்படிங்கிறது வந்து கபமா வாதமா பித்தமான்னு கேட்கிறேன்.
பித்தம் ஆளுக்கு தான் எல்லாத்துலயும் ஸ்ட்ராங்கா முடிவெடுப்பாங்க. அப்ப பித்தமா இருக்கும். தெரியல.
ஓகே, எஸ், வேற யாராவது கேள்வி யாருக்காவது புரியல அப்படின்னா திரும்ப வந்து கேட்கலாம். கேள்வி புரிஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னா தயவுக்கு வந்து ஆன்சர் பண்ணுங்க.
யாருக்கும் தெரியலையா? இல்ல நான் கேட்ட கேள்வி புரியலையா? Yes Dandapani sir, Ramadoss sir, Sujatha ma'am, Muthukumara sir.
வாதம் சார். ஏன்னா அவங்க பேஸ்ட் ஆன் வாயு.
எது based on Vayu madam? On what base?
அந்த வாத உடம்பு, வாத உடம்பு.
ம் நான் கேட்ட கேள்வி என்ன மேடம்?
Very strong.
ம் டீ கேட்குறாங்க, அவங்க வந்து வெரி ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கா எனக்கு டீ போட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா அந்த ஸ்ட்ராங்கா போட்டு கொடுங்க அப்படிங்கிறத அந்த தன்மை வந்து என்னன்னு கேட்குறேன். அது வாதம்ல வருமா, பித்தம்ல வருமா, கபம்ல வருமான்னு சொல்லி அந்த வெரி ஸ்ட்ராங் அப்படிங்கிறது.
ம். வெரி ஸ்ட்ராங். தெரியல சார்.
ஓகே சரி, ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு புரிதல சொல்லியிருக்கீங்க.
தெரியல சார்.
It's okay தான், குட் அண்ட் ஃபைன். இப்போ அந்த வெரி ஸ்ட்ராங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மோர் ஸ்டேபிள் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த வெரி ஸ்ட்ராங் அப்படிங்கிற அந்த தன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கபம் அப்படிங்கிறது குறிக்கும். கபம் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து என்ன அப்படின்னு சொன்னா மண். மண் அப்படின்னு சொன்னா நமக்கு பூமி அப்படிங்கிறது தெரியும். சொல்லுவாங்க இல்லையா, பொறுத்தார் பூமி ஆழ்வார். அப்ப அந்த மிகப்பெரிய பொறுமை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை அப்படிங்கிறது பூமியை வந்து ஆளக்கூடிய அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டெபிலிட்டி தன்மை வந்து கொடுக்கும். இப்ப அந்த வெரி ஸ்ட்ராங் அப்படிங்கிறத யாரெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாங்களோ அவர்கள் எல்லோருக்குமே கபத்தினுடைய உணர்வுகளோ அல்லது கபத்தினுடைய தேவைகளோ வந்து இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அல்லது அதை சார்ந்து வந்து ஏதோ ஒரு விஷயங்களுக்கு வந்து அவங்க ஏங்குறாங்க, அது வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஒரு கடையில போறோம், டீ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம் அப்படின்னா அப்ப அந்த டீங்கிறது என்ன இதுவா இருக்கும்? பொதுவாக வந்து ஒரு குறிப்பிட்ட சர்க்கரை அந்த டிகாஷன்லாம் போடுறாங்கன்னா மாடரேட்டா இருக்கு அப்படிங்கிறது. அப்போ டீ போய் நம்ம கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து பித்தம். அந்த டீயை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டு கொடுங்கன்னு கேட்கறாங்கன்னா கபம். டீ வந்து லைட்டா சர்க்கரை போடுங்க, லைட்டா வந்து டிகாஷன் போடுங்க, லைட்டா போடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்கன்னா அது வந்து பித்தம், சாரி வாதம். இப்ப டீ அப்படின்னு சொன்னா பித்தம், லைட் டீ அப்படின்னு சொன்னா வாதம், ஸ்ட்ராங் டீ அப்படின்னு சொன்னாங்கன்னா கபம்.
புரியுது எல்லாருக்கும் கிளாரிட்டியா? ஒரே விஷயம்தான், ஆனா அந்த ஒரே விஷயத்துல நம்ம எப்படி வந்து பிரிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற தன்மைகள் தெரிஞ்சா மட்டும்தான் வாதம் பித்தம் கபத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிராக்டிகாலிட்டி ரியாலிட்டி அப்படிங்கிறது தெரிய வரும். இப்ப நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஒரு இன்சிடென்ட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கிளாரிட்டியா நீங்க அதை வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன்.
சார் ஒரே ஒரு டவுட்டு சார்.
ம்
இந்த இப்போ நீங்க உடம்ப மூணா பிரிச்சோன்னா அப்பர் பார்ட் வந்து கபம், அஹ் நடுவுல பித்தம், லோயர் பார்ட்டு தான் வாதம். நீங்க லோயர் பார்ட்ல தானே அந்த மண் மண் தன்மை இருக்கு. அப்போ எப்படி நீங்க
என்ன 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 மண் தன்மை இருக்கு மேடம்?
அந்த அந்த மூலாதாரம், அந்த எலும்பு, அது எல்லாமே மண் தன்மை தானே குறிக்குது.
ம் இப்ப இங்க நம்ம சொல்லிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிற அடிப்படையில ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
அப்போ நீங்க வந்து கப ஆ.
ஒரு சிலர் டோட்டல் பாடியிலுமே நமக்கு என்ன இருக்கும், வாதம்ங்கிறது இருக்கும், பித்தம்ங்கிறது இருக்கும், கபம்ங்கிறது இருக்கும்.
எல்லாமே ஆமா.
இங்க சொல்லியிருக்கிற தன்மை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எஸ்கிரீஷனரி சிஸ்டம், மலம் வெளியேறணும் சிறுநீர் வெளியேறணும் அப்படின்னு சொன்னா காற்றினுடைய உதவி இல்லாம ஒருத்தரோட மலத்தை வந்து வெளியேற்ற முடியாது, சிறுநீரை வந்து வெளியேற்ற முடியாது.
ஓ! சரி.
காற்றினுடைய சக்தி வந்து சரியா இல்லாம ஒருத்தரால வந்து எந்திரிச்சு வந்து நடக்க முடியாது, ஓட முடியாது.
ஆமா, ஆமா. ம்.
அந்த ஓடக்கூடிய அந்த மூமெண்ட் செயல்பாடு அப்படிங்கிறது தான் அங்க வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
அந்த எஸ்கிரீஷனரி சிஸ்டம் அப்படிங்கிறது வெளியேற்றக்கூடிய தன்மை, மூவ்மெண்ட் ஆகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வாதத்தை குறிக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடி வந்து இன்டெப்தா போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். சரிங்களா?
ம். ஆ சரி. Thank you.
அப்போ வந்து நம்ம அந்த வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறத எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதுல தெளிவு இருக்கணும். அதே மாதிரி நமக்கு இந்த மனம் சார்ந்த விஷயங்களும் சேம் தான் கிட்டத்தட்ட. இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப டேக் it ஈஸியா வந்து எடுத்துக்கக்கூடிய தன்மையாளர்கள் யார் இருப்பாங்கன்னா கபம் தன்மையாளர்களா இருப்பாங்க. இப்ப அந்த டேக் it easy அப்படிங்கிறது என்னன்னா அவங்க அந்த பொறுமை நிதானம் இருக்கும்போது எதுவுமே அவங்க வந்து பெருசா வந்து எடுத்துக்க மாட்டாங்க. சின்னதா யாராவது கோவப்பட்டு திட்டினாங்க, சின்ன ஒரு விஷயம் எடுத்துட்டோம்னா it's okay பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அதை மன்னிக்கக்கூடிய தன்மையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் கபம் தன்மையாளர்கிட்ட வந்து பொதுவா வந்து இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள இறங்கி நம்ம இண்டிவிஜுவலா பார்த்தோம் அப்படின்னா அது வேற வேற மாறும். இப்ப யாரு சார் எடுத்துக்கலாம் வந்து கோவப்படுவாங்க, அதை வந்து எரிச்சல் அடைவாங்க, அப்படிங்கிறத பார்த்தோம்னா அதிகப்படியான அந்த எரிச்சல் கோபம் அப்படிங்கிறது வாதம் தன்மையாளர்கள் இருக்கும். மிதமான அந்த எரிச்சல் அல்லது கோபம் அப்படிங்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது பித்தம் தன்மையாளர்கள் கிட்ட இருக்கும். ஆனா அப்படி வாதம் தன்மையாளர்களுக்கு மட்டும்தான் கோபமா இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. கபம் தன்மையாளர்களுக்குள்ளேயும் அதிகப்படியான கோபம் அப்படிங்கிறது இருக்கும். இதை நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது வெறும் அந்த பிசிக்கல் ஐடென்டிஃபிகேஷனுக்கு மட்டும்தான், ரொம்ப ஈஸியா நம்ம ஐடென்டிஃபை பண்றதுக்கு மட்டும்தான். ஆனா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது உடல் முழுவதும் ஒரு சேர பரவி இருக்கும். அதை நம்ம சிம்பிளா என்ன சொல்லியிருந்தோம்? காற்று, ரத்தம், நீர், அவ்வளவுதான். அப்ப நம்ம காற்றையும் ரத்தத்தையும் நீரையும் பிரிக்க முடியாது. இப்ப ரத்தம் சொல்றது லிக்விடா தானே இருக்கு, நீர் தன்மையில தானே இருக்கு. இப்ப அதோட சேர்ந்து நமக்கு அந்த காற்றினுடைய தன்மை சேரும்போது மட்டும்தான் நமக்கு ஒவ்வொரு செல்லுக்கும் வந்து ஒரு எனர்ஜி ஆற்றலை வந்து ஒரு இன்புட்டா வந்து போகும். இப்ப அந்த வாதம் பித்த கபம் அப்படிங்கிறது ஒரே சேர கம்பைண்ட் ஆகி தான் இருக்கும். ஆனா அதுல வந்து நமக்கு கரெக்டா அது எதுல வாதத்துல பிரச்சனை வந்திருக்கா, பித்தத்துல பிரச்சனை வந்திருக்கா, கபத்துல பிரச்சனை வந்திருக்கா, அது எதனால வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம உடலியல் சார்ந்தும் அறிவு சார்ந்தும் மனம் சார்ந்தும் சரியா வந்து நமக்கு பிரிக்க தெரியணும். அதுல பிரைமரி எல்லாருக்கும் தெரிஞ்ச என்ன உணவு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ உணவு மூலியமா வரக்கூடியதை கூட நமக்கு எப்படி வந்து இந்த வாய் முதல் ஆசன வாய் வரையில வந்து பல்வேறு ப்ராசஸ் வந்து கடந்து போகும்போது எங்க வந்து அது வாதமா மாறும், எங்க வந்து கபமா மாறும், எங்க வந்து பித்தமா மாறும், எதற்கடுத்து எந்த நிலை வந்து மாறும் அப்படிங்கிறதெல்லாம் சரியா தெரிஞ்சுக்கிட்டதான் நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். சரி, இப்ப இது வந்து நம்ம உடல் ரீதியா மட்டும் ஒருத்தவங்க வந்து பிரிச்சிடுறோம் சார். அப்ப இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ்ல வந்து காற்றும் ஆகாயமும், நீரும் நெருப்பும், நீரும் நிலமும் அப்படிங்கிற மாதிரி சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான். அதை ரெண்டும் சேர்த்து ஒரு கேட்டகரியா பிரிச்சோம்னா அதான் வந்து கபம், அதான் வந்து வாதம் பித்தம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இதுல அகைன் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட நபருக்குள்ள என்னவா இருக்கும், வாதம் பித்தம் ரெண்டு சேர்ந்த மாதிரியே இருக்கும், அல்லது பித்தமும் கபமும் சேர்ந்த மாதிரி எல்லாம் வந்து கூட இருக்கும். எப்படி வந்து பஞ்சபூதங்களை வந்து ஒன்னா பிரிச்சு மறுபடியும் நம்ம பிரிச்சோம் அப்படின்னா வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது வருதோ, அதே போல இந்த வாதம் பித்தம் கபத்துல கூட வாதம் பித்தம் சேர்ந்திருக்கலாம், பித்தம் கபம் சேர்ந்திருக்கலாம். அதையும் நம்ம எப்படி வந்து ஈஸியா ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இது வந்து வெறும் உடல் வாகனுடைய அமைப்புகளை பொறுத்து மட்டும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றது. அதை தாண்டி வந்து ஒரு சிலருக்கு வந்து நாடி பார்க்கக்கூடிய மெத்தட்ஸ், வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது வந்து நம்ம நாடியை பார்த்து வந்து அந்த எந்த நபரா இருந்தாலும் சரி அவர்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வந்து இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு சரியா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு இந்த வாய் முதல் ஆசன வாய் வரையில வந்து எந்த உறுப்புகள்ல பிரச்சனை இருக்கும், எந்த இடத்துல வந்து பிரச்சனை இருக்கும், அது நமக்கு அந்த இடத்துலதான் பிரச்சனை இருக்குமா, இல்ல அதே பிரச்சனை வந்து நமக்கு உடல் முழுவதும் பரவி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது வேற எந்தெந்த இடங்கள் எல்லாம் எந்த மாதிரியான பிரச்சனை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம இந்த வாதம் பித்தம் கபம் நாடியை தெரிஞ்சுக்கிறது மூலமாக ரொம்ப ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
அப்போ ஒருத்தருக்கு இந்த வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது நமக்கு அந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிறத பஞ்சபூதங்களோட தன்மை தான். இந்த பஞ்சபூதங்களை வந்து அவங்களுக்கு எதுல வந்து இம்பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கறத நம்ம சரியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய பிரச்சனை எங்கெங்கெல்லாம் வெளிப்படும், எப்படியெல்லாம் வந்து இருக்கும், அது எதனால வந்திருக்கும், அதை எப்படி வந்து நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பொதுவாக நம்ம கம்ப்ளைண்ட்ஸ் ஒருத்தவங்க சொல்றாங்கன்றதை பொறுத்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும், நாடியை பார்த்து வந்து நம்ம உள்முகமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்சியேஷன் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், வாதம் தன்மையாளர்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான கோபம் வரும் அப்படிங்கிறது கிடையாது. கபத்தினுடைய தன்மையாளர்களுக்கும் வா கோபம் அப்படிங்கிறது அதிக அளவுல வரும். அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த கபம் தன்மையாளர்களுடைய நாடி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு வந்து அந்த வாதம் அப்படிங்கிறது அதிக அளவுல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்போ அவர்களுக்கு வந்து கோபம் அப்படிங்கிறது கடும் கோபமாக, அதிகமான கோபமாக இருக்கும். இப்ப அந்த நாடி வந்து நமக்கு சரியா கணிக்க தெரிஞ்சாதான் அது எதுக்குள்ள எது வந்து மிக்ஸ் ஆயிருக்கும், எந்த மாதிரியான குணநலங்கள் அவங்களுக்கு இருக்கும், எந்த மாதிரியான உடல் சார்ந்த உறுப்புகள் சார்ந்த பிரச்சனை வந்து எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். ஸோ ஹோப் எல்லாருக்கும் வந்து கிளியாரிட்டியா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நமக்கு இந்த வாதம், பித்தம், கபம் இதனுடைய நம்ம இந்த வாய் முதல் ஆசன வாய் வரையில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி வந்து நமக்கு இந்த வாட்டர் அண்ட் ஃபயர், நீரும் நெருப்பு வெடி எப்படி வந்து ஒன்னா சேர்ந்திருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்தாலும் சரி, அல்லது நம்ம அந்த குளுக்கோஸ் அப்படிங்கிற formula C six H twelve O six அப்படிங்கிறது இதுல வந்து எப்படி வந்து வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது கலந்துருக்கும், அது வந்து எங்க எப்படி வந்து அதை டிராவல் ஆகும்போது அது எப்படி வந்து வாதமா இருக்கக்கூடியதே பித்தமா மாறும், பித்தமா இருக்கக்கூடியது கபமா மாறும், எதுக்கப்புறம் எந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இதனுடைய மேல்நிலை வகுப்புகளை வந்து நீங்க ஜாயின் பண்ணும்போது தெரிந்து கொள்ள முடியும். ஸோ ஹோப் எல்லாருக்குமே வந்து கிளாஸ் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.